ஏழையாய் பிறந்தது உன் தவறல்ல. ஏழையாகவே தான் உன் வாழ்க்கை முடியும் என்றால் அதற்கு உன்னைத் தவிர வேறு யாரும் காரணமல்ல. தோல்விகளை என்றுமே சுமந்தே நடப்பதற்கு அது நம் வாரிசு கிடையாது. வெற்றி என்பதை உற்று நோக்கு, வெற்றி என்பதை உற்று நோக்கு, அதை ஆழமாக உற்றுப்பார். அர்ஜுனனின் அம்பாய் ஆக்ரோஷ வேங்கையாய் உன் இலக்கை மாத்திரம் உற்று நோக்கு. கண்களை மூடு, ஒரு நிமிடம் உன் கண்களை மூடு. உன் நெற்றி பொட்டில் உன் சிந்தனையை கொண்டு வந்து நிறுத்து. வெற்றி என்பதைத் தவிர வேறு எதுவும் உன் சிந்தையில் இல்லை. நீ கடந்து வந்த பாதையை எல்லாம் ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார். நீ தகர்த்தெறிந்த தோல்விகளை எல்லாம் சிந்தித்துப்பார். நீ கையாண்ட சாதுரியங்களை எல்லாம் எண்ணி பெருமைப்படு. அவற்றோடு ஒப்பிடும் பொழுது இப்பொழுது உன் எதிரில் நிற்கும் இலக்கு உன்னால் உடைத்தெறியக்கூடியது என்பதை உறுதியாக நம்பு. யார் உன்னை கடைசியாக அவமதித்தது? யார் உன்னை கடினமாக அவமதித்தது? அவர்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்து. என் தடைகளை தகர்த்தெறிந்து என் வெற்றி இலக்கில் ஏறி நின்று உங்களை அன்னார்ந்து பார்க்க வைப்பேன் என்று உறுதி கொள். அதை 1000 முறை உன் மனதிற்குள் சொல். அதை 1000 முறை உன் மனதிற்குள் சொல். நீ வெற்றியை அடைந்து விட்டாய். நீ வெற்றியை அடைந்து விட்டாய். உன் இலக்கை அடைந்து விட்டாய். இதை ஆழமாக நம்பு. வெற்றியை அடைந்து விட்டோம் என்பதை ஆழமாக நம்பு. அந்த வெற்றி கொண்டாட்டத்தை உன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்து. நீ எந்த வெற்றி இலக்கை அடைய நினைக்கின்றாயோ அந்த வெற்றி உன் முன்னால் கைகட்டி உன் கட்டளைக்கு காத்திருக்கிறது என்பதை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்து. அந்த வெற்றியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்து. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அந்த வெற்றியை அடைந்து விட்டோம் என்று அந்த வெற்றி கொண்டாட்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்து. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் அந்த வெற்றியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உனது நேர்மறையான சிந்தனை அந்த வெற்றியை அடைவதற்கான அத்தனை கதவுகளையும் திறந்துவிடும். சாதனை என்பது சங்கிலி தொடரான முயற்சிகளின் பலன். சாதனை என்பது சங்கிலி தொடரான முயற்சிகளின் பலன். முயற்சி செய்து கொண்டே இரு. அறிவுபூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக, நுணுக்கமாக, நுட்பமாக முயற்சி செய்து கொண்டே இரு. போராட்ட குணத்தையும் போர்க்குணத்தையும் கையிலெடு. உன் வெற்றி கொண்டாட்டத்தை அனுதினமும் உன் அகக்கண்ணாடியில் கொண்டு வந்து நிறுத்து. சாதனை படைத்த பெரும்பாலான மனிதர்கள் சாமானியர்கள்தான். சந்தர்ப்பத்தை எல்லாம் வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டவர்கள் எல்லாம் சாதனையாளர்கள் தான். நன்றாக ஒன்றை மாத்திரம் மனதில் கொள். வெற்றி பெற்றவருக்கு மாத்திரம்தான் வரலாறு. வெற்றி பெற்றவர்களுக்கு மாத்திரம்தான் வரலாறு. உன் வெற்றி இலக்கை அடையும் வரை போராடு. வாழ்த்துக்களோடு விஜய் சீதாராமன்.